ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் இன்றைக்கி ஒரு ஒன் வீக்கோட டெய்லர் கடை எவ்வளோ பிஸியாக இருக்குது என்னோடய ஒர்க் எவ்வளோ பிஸியாக இருக்குது கொஞ்சம் இருக்குது டேபிள் ரேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது இந்த வீக் ஃபுல்லாக வந்து வளாக் போடலை காரணம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் முத்தாலம்மன் நோம்பி சாட்டியிருக்காங்க அவங்களோட குரூப் சாரீஸ் இருக்குது அது போக ஸ்டிச்சிங்க்கு நிறையா வந்திருக்கு அப்படிங்கிறதுனால என்னால் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ண முடியல எடுத்து வச்சுருந்த வீடியோவை எடிட் பண்ணி பேசவும் முடியல இதெல்லாம் வந்து அடித்த ப்ளவுஸஸ் கிட்டத்தட்ட அஞ்சு நாளில் ஐம்பத்தஞ்சு ப்ளவுஸ் என்னால் முடிக்க முடிஞ்சுது அப்படின்னா நாளையும் ஸ்டிச் பண்ண முடியும் குரூப் சேரியை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு பத்து சாரி தான் ஃபர்ஸ்ட் இது வந்து தான் அதை நான் உங்களோட ஷேர் பண்ணினேன் மீண்டும் ஒரு பதினஞ்சு சாரி இருக்கும் இருபது இருபத்தஞ்சி சேரீக்கு பக்கம் நான் மொத்தமாக குரூப் சேரீ வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன் அதெல்லாம் அந்தந்த கவர்ஸில் போட்டு எடுத்து வச்சிட்டேன் எல்லாமே லைனிங் ப்ளவுஸஸ் தான் ஒரு ஆறு ப்ளவுஸ் மட்டும்தான் சாதா ப்ளவுஸ் அந்த ஐம்பத்தஞ்சு ப்ளவுஸில் அந்த ஆறு ப்ளவுஸ் வந்து சா எல்லாமே லைனிங் பிளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணி வச்சிருந்தோம் லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணி ஹூக் வச்சு வாங்கி பண்ணி கவரில் போட்டு எடுத்து வைக்கணும் அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட்டிங் மிஷின் வந்ததில் ரொம்பவே ஈஸியாக என்னோட ஒர்க் இருக்குது இருக்கு ஒரு நாள் ஒரு முப்பது பிளவுஸ் நாற்பது பிளவுஸ் கட் பண்ணி வைப்பேன் ஆனால் எனக்கு என்னோட கட்டிங் மிஷின் வந்ததுலேருந்து நான் இன்னைக்கு தைக்கிறேன் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் நின்னா போதும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பிளவுஸ் கட் பண்ணி எடுத்து நான் டேவே கம்ப்ளீட் அதே மாதிரி இப்போ ஒரு ரெண்டு கஸ்டமரோட ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி நைட்டுக்குள்ளே முடிக்கணும் ஒரு எட்டு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன் அது இல்லாமல் நீ ரெண்டு சாதா வேறு வேறு அளவில் வந்து லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இந்த பத்து ப்ளவுஸ் இன்றைக்கி நைட்டுக்குள்ளுமே நான் முடிச்சுருவேன் இது இல்லாமல் எப்பவுமே வந்து ப்ளவுஸ் மட்டும்தான் வருமா சுடிதாஸ் ஃப்ராக்ஸு வேற எல்லாம் ஸ்டிச் பண்ண மாட்டிங்களான்னா அதுவும் இருக்கும் அதுக்கு தனி ஷெட்யூல் போட்டு வச்சுருப்பேன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ஃபேப்ரிக்கையும் நாலு நாலு ரெண்டு பேர்த்தோடது நாலு நாலு ப்ளவுஸ் வந்து லைனிங் ஃபேப்ரிக் வந்து கட்டிங் மிஷினில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அது போக நாலில் சில்க் காட்டன் ப்ளவுஸ் வந்து பர் மீட்டர் ஒவ்வொரு மீட்டர் கொடுத்துருந்தாங்க அந்த நாலு ப்ளவுஸையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று நீட்டாக போட்டுக்கிட்டு நம்ம லைனிங் பீஸ் எடுத்து மேலே வச்சு நம்ம வந்து அந்த மெயின் ஃபேப்ரிக் இருக்கும் இல்லையா ப்ளவுஸ் பிட் இருக்கும் இல்லையா இந்த மாதிரி சமசதுரமாக வருது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு அந்நீவன் இல்லாமல் வருது அப்படின்னா இந்த மாதிரி ஆர்டராக போட்டுக்கிட்டு கட்டிங் மிஷின் மூலியமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டா உண்மையிலே ரொம்ப ஈஸியா இருக்கு எனக்கு எனக்கு டே வந்து ஃபுல் பிஸியாக தான் எனக்கு போயிட்டு இருந்தது கட்டிங்கெல்லாம் பண்ணி வச்சு ஸ்டிச்சிங் எல்லாம் முடிச்சுட்டு நைட் வந்து இன்னைக்கு பாபாவுக்கு வந்து ஒர்க் இருக்கிறதுனால அவங்க வந்து இன்னைக்கு நைட் வர மாட்டாங்க அத்தம்மா வந்து பார்த்தாங்க நான் தனியாக தைச்சிட்டுருக்கேன் தனியாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லணுன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு சரி நான் வந்து மேலே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டீஸோட அத்தமா வந்து என் கூட இருந்தாங்க நைட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றே முக்காலே ஆகிடுச்சி வெடிக்காலில் அஞ்சு அஞ்சரை வரைக்கும் எனக்கு ஒர்க் போயிட்டே இருந்தது மறாத நாள் மதியம் ஒரு மூணு மணி வரைக்கும் நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன் இருந்தேன் அதுக்கப்புறம் தான் நான் போய் தூங்கவே போனேன் இப்படி செய்யும் போது அன்னைக்கு டேவோட வேலையும் வெள்ளனா நம்மளுக்கு முடிக்கும் போது ஈஸியாக இருந்தது ஒரே நாள் சேர்ந்த அந்த மாதிரி தூங்கினது நல்லா இருந்தது இதுதான் கடைசி ப்ளவுஸ் அந்த இருபத்தஞ்சாவது ப்ளவுஸில் இதுதான் கடைசி ப்ளவுஸ் ஃப்ரைடே மார்னிங் வந்து இது கொடுத்தாகணும் அது போக வந்து சாதா ப்ளவுஸ் ரெண்டு இருந்தது இதெல்லாமே எனக்கு விஜய் கை கைக்கு ஹூக் வச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க இதை முடிச்சுட்டு செட் சுடிதாரும் அது போக நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணியிருந்தேன் அந்த ஃப்ராக் மாடல் அதுவும் நம்ம வந்து தைக்கணும் ஏன் அதோட கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ உங்களோட போட முடியலனா மொபைலில் நான் வந்து சாங்ஸ் கேட்டுக்கிட்டு மூவிஸ் பார்த்துக்கிட்டே நான் ஸ்டிச் பண்ணினேன் ஏன்னால் நம்ம வந்து அசதிகளை தூங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னால் வ்ளாக் எடுக்கும்போது ரொம்ப அமைதியாக இருக்கும் அப்போ நம்ம டயர்ட் ஆகும் அதனால் நான் என்ன பண்ணேன்னா ஹெட்செட் போட்டுக்கிட்டு கொஞ்சம் சாங்ஸு ஸ்டோரிஸு கதை இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே நான் வேலை பார்த்ததுனால எனக்கு வேலை முடிஞ்சதே தெரியல இந்த மாதிரி ஃப்ராக் வந்து இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் இந்த மாடல் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம் இது நம்ம பாப்பாவுக்கு தைச்சது கிடையாது கவிதாக்கா பாப்பாவுக்கு வந்து நோம்பிக்காக வந்து ஸ்டிச் பண்ணது சாரி பார்த்தீங்கன்னா பழனிலாம் மந்திரி சில்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே வந்து எடுத்தாங்க அது ஒரு அறநூற்றம்பது ரூபாய்க்கு தான் அந்த சாரி எடுத்தாங்க இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா குறிஞ்சி மேட்சிங் நான் போயிருந்தப்போ இந்த குறிஞ்சி மேட்சிங்கில் இவங்க ரெண்டு பேத்துக்குமே இந்த ப்ளவுஸ் பீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன் இது ஒரு நியூ பேட்டர்ன் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் தான் சொன்னேன் எங்களோட குட்டீஸ் நிறைய பேர் இருக்காங்க ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பொம்பளை பசங்க அதனால ஒவ்வொரு பேட்டர்ன்ஸுமே புதுசு புதுசாக க்ரியேட் பண்ணி இல்லாட்டி எல்லாமே இன்ஸ்டாவில் பார்க்கறதையோ அல்லது வந்து குரோமில் கூகுளில் பார்க்குறதையோ நம்ம என்கிட்ட ஷேர் பண்ணாங்கன்னா அது மாடல் நல்லா இருக்குது தைச்சு போட்டால் நல்லா இருக்குன்னா நான் அதை மாதிரி ட்ரை பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடுவேன் இந்தோட கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ இல்லை நான் என்ன பண்ணுறேன்னா தீபாவளிக்காக பாப்பாவுக்கு ஒரு சேரீ எடுத்து சின்ன பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் இதே மாதிரி நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ கட்டிங் எப்படி பண்ணுனே ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறேங்கிறது ப்ராப்பராக அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஏன்னா கமெண்ட்லேயே நிறைய பேர் இந்த மாடல் நல்லாயிருக்கு இதோட கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ போ கேட்டிருந்தீங்க ஏன்னா மொபைலில் நான் பாட்டு கேட்டுட்டு தூங்காமல் வேலை செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல பாபாவும் இல்லை அன்றைக்கி நைட் டைம் கூட பேசிட்டு துணைக்கி இருக்கிறதுக்கு அத்தமாக தான் இருந்தாங்களா அதனால அவங்களே டிஸ்டர்ப் பண்ண முடியாது அந்த ஸ்டாண்ட் அங்கே வைக்க முடியாது பாப்பூசு படுத்துருந்ததுனால எடுக்க முடியல ஸாரீ செலெக்ஷன் சூப்பராக இருக்கு அக்கா வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு சென்ட் பண்ணாங்க எந்த சேரீ எடுக்கலன்னு ஒரு ரெண்டு மூணு சாரீ அனுப்பிச்சாங்க எனக்கு ஏன் இந்த இந்த கலர் பார்த்தோன்னே இந்த மெல்கியஸ்டாக வர கலரை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு கோல்டு வித் மில்கிஸ்ட் கலர் அப்படியே காப்பர் கலர் அந்த மாதிரி இருக்கும் ரொம்ப அழகாக இருந்தது நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருந்தேன் அப்படின்னு கமெண்ட்டில் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு கம்யூனிட்டி போஸ்ட் பார்த்துட்டு சொன்னீங்க ஸ்டிச்சிங் ஆனால் காமிச்சிருக்க மாட்டேன் ஜாயின் பண்ணுறது மட்டும் அப்பப்போ அப்பப்போ ஜாயின் பண்ணுறது மட்டும் காமிச்சிருப்பேன் இப்போ பெரிய பாப்பாவோடது முடிச்சாச்சு அடுத்து சின்ன பாப்பாவோடது சைட் ஜாயின் பண்ணி சுற்றி வர தையல் ஓவர் லாக்கெல்லாம் போட்டால் ஓவர் வேலை ஓவர் என்னோடய வேலை எப்போவுமே இந்த மாதிரி சுறுசுறுப்பாக போயிட்டே தாங்க இருக்கும் தீபாவளிக்கு வந்து பிஸி ஆகிடுச்சா அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க எனக்கு தீபாவளிக்கு முன்னாடி இருந்தே இந்த ஒர்க் போயிட்டே இருக்குது எப்பவுமே பிஸி தான் நம்மளை பிஸியாக வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது நம்மளோட வேலையில் தான் இருக்குது ஒரு வாரம் கழிச்சு வீடியோ போட்டதுக்கு சாரிங்க என்னோடய ஒர்க் அந்த மாதிரி ஆயிடுச்சு இது எப்படி இருந்தது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் இதே மாடல் நான் கண்டிப்பாக கட்டிங் ஸ்டிச்சிங் தனியா பாப்பாவுக்கும் அதித்தி பாப்பாவுக்கும் அளவெடுத்து எடுத்து உங்களுக்கு நான் தைச்சு காமிக்கிறேன் ரெண்டு குட்டீஸ்க்குமே அவ்வளோ ஆப்டாக ஃபிட்டாக சூப்பராக இருந்தது இதை தைச்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் சுடிதார் செட்ஸ் எல்லாம் முடித்து வச்சாச்சு காலையில் ஒன்ஸ் மீண்டும் அயன் பண்ணி உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக குட்டீஸ் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எட்டரை மணிக்கு பாப்பு இங்கே வந்து தான் கிளம்பிட்டு போனேன் அவ்வளோ அழகாக இருந்தது அவளுக்கு போட்டுவிட்டு அவளை ரெடி பண்ணி தாட்டி விட்டேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு ரெண்டு குட்டிஸ்க்கு ஒரு சேரீ எடுத்தால் முந்தானியும் ப்ளவுஸும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு சேரீ வந்து ரெண்டு குழந்தைக்கு கன்வெர்ட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் மேலே வந்து கோட் மாதிரி உள்ள ஸ்லீவ்லெஸ் மேலே வந்து கோட் மாதிரி தைச்சிருந்தேன் அவ்வளோ அழகாக இருந்தது பாப்பு ஸ்டாண்டர் அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க அன்றைக்கி இது வந்து பார்த்திங்கன்னா தர்ஷினி குட்டிக்கு வந்து நம்ம சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம் எவ்வளோ தான் இன்றைக்கி நைட் வந்து தைக்கிறதெல்லாம் இதுதான் தைச்சிருந்தேன் ப்ளவுஸ் வந்து ஈவினிங்குள்ளே வியாழக்கிழமை நைட்டுக்குள்ளே அந்த ஐம்பத்தஞ்சு ப்ளவுஸுமே மண்டே டூ வியாழக்கெழம நைட்டுக்குள்ளே நான் அடித்து முடிச்சிட்டேன் இது வந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் இன்னைக்கு டேவும் எனக்கு ரொம்ப சூப்பராக போச்சு நாளைக்கு தைக்க வேண்டியதெல்லாம் இன்றைக்கி கட் பண்ணி வச்சாச்சு கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போய் ஒரு மூணு மூன்றரை மணிக்கு மேலே நான் தூங்க போனேன் இன்றைக்கு வ்ளாக் உங்களோட ஷேர் பண்ணது ரொம்ப ஹாப்பி நீங்களும் இதே மாதிரி சுறுசுறுப்பாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து உங்களோட ஒர்க்கை சூப்பராக செய்யுங்க தீபாவளிக்குன்னு இருபது இருபத்தி ஒரு நாள் தான் இருக்குது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி டாட்டா பபாய்